அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் தனுசு ராசி பற்றி பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், ஏழரை சனி முடிஞ்சு இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலகிருச்சு. 2015 ஆரம்பித்தது உங்களுக்கு 2023 ஆரம்ப பகுதியில் தான் உங்களுக்கு ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சுது. 7.5-8 வருஷமாக, கிட்டத்தட்ட 7.5-8 வருஷமாகவே கஷ்டத்தில் இருந்தீங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஒரு சில பேர் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க, கெட்ட விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. சரி, ஏழரை சனி முடிஞ்சும் எங்களுக்கு கெட்டது நடந்துகிட்டு இருக்குது, கெட்ட விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது, நல்ல வாழ்க்கை நாங்கள் வாழ கிடையாது. ஏன்னா எங்களை இன்னும் வந்து ஏழரை சனி துரத்துற மாதிரி தான் இருக்குது, ஏழரை சனி எங்களை பிடிச்சி ஆட்டி படைக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு வந்து ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம், கிரக நிலைகள் அவங்களுக்கு சரியில்லைன்னு அர்த்தம். 1 லட்சம் பேர், இப்போ 1 லட்சமோ இல்லை 1 கோடி பேர் தனுசு ராசி நேயர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அச்சடிச்ச மாதிரி அப்படியே நடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள், வயதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடக்கும். சரிங்களா? உங்கள் வயசு என்ன, என்ன வயசில் இருக்கீங்க, அதெல்லாம் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கார். சரிங்களா? இப்போ 5ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பாருங்கள் 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இப்போ சனி வந்து ஜனவரி மாதம் 2023 ஜனவரியிலே sani peyarchi நடந்துருச்சு. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜனவரி மாதம் 2023 sani peyarchi நடந்துருச்சு. இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்து பாருங்கள், உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். அதாவது வர மே மாதம் 1ஆம் தேதி gurupeyarchi நடக்கும். மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு gurupeyarchi நடக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க குரு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். இப்போ இந்த 3ஆம் இடத்துல இருக்க சனியும் இப்போ 6ஆம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணும்? உங்களுக்கு யோகத்தை செய்யுமா, இல்லை நன்மை செய்யுமா, இல்லை பாதகம் செய்யுமா, எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்த்துருவோம், டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ 3ஆம் இடத்துல சனி இருக்காருங்க. சனிக்கு சொந்த வீடு மகர ராசியும் கும்பராசியும். மகரத்துக்கு அதிபதி சனி, கும்பத்துக்கு அதிபதி சனி. இப்போ 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில் சனி தன்னம்பிக்கை குடிக்கிற இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். கண்டிப்பாக அந்த 3ஆம் இடத்துல இருக்க சனி கெட்டது பண்ணவே மாட்டார். ஜாதகத்தில் அதே மாதிரி தான், ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல இருக்க சனி கெட்டது பண்ணவே மாட்டார். அவர் நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா. இப்போ 3ஆம் இடத்துல இருக்க சனி சொந்த வீட்டில் இருக்காருங்க. அருமையான ஒரு சனியாக உங்களுக்கு இருக்கும். ஏகப்பட்ட பிரச்சனை சனி பகவானே உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. அந்த சனி பகவானே உங்களுக்கு நல்லது செய்யும், உங்களுக்கு கடமைப்பட்டவராக இருப்பார் உங்களுக்கு. ஏன்னா 3ல் இருக்க சனி ஒரு யோகமான சனி, உபஜய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. தன்னம்பிக்கை, முயற்சி இதெல்லாமே 3ஆம் இடம் தான். விடாமுயற்சி 3ஆம் இடம் தான். புகழை குறிக்கிற இடம் 3ஆம் இடம் தான். ஒருத்தர் ஃபேமஸ் ஆகணும்னா அந்த 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். லக்னத்துக்கு 3ஆம் இடம் இல்லை ராசிக்கு 3ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்க புகழ் பெற முடியும், ஃபேமஸ் ஆக முடியும். அப்போ இந்த 3ஆம் இடத்துல இருக்க சனி வந்து நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், சப்போர்ட்டாக இருப்பார் உங்களுக்கு.
எவ்வளோ பிரச்சனை சனி கொடுத்துருப்பார் உங்களுக்கு. 7.5 வருஷமாக எத்தனையோ பிரச்சனை கொடுத்துருப்பார் உங்களுக்கு. வெளி சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை, வலி வேதனையோடு வாழ்ந்தீங்க. ஆனால் இப்போ இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற சனி, அந்த பிரச்சனை கொடுத்த சனி பகவானே உங்களுக்கு நல்லது கொடுக்க போகிறாரு. இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு நல்ல ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு அடுத்த வருஷமெல்லாம் சனி போயிடுவார். 2025 மார்ச்சில் sani peyarchi நடக்கும். அப்போ இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு 3ஆம் இடத்துலேயே கம்ப்ளீட்டாக அந்த வருடம் இங்கே தாங்க இருப்பார். ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான். வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்களா? முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடச்சிரும். தொழில் ஆரம்பிக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நீங்கள் தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம், சந்தேகமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்தையும் குரு பார்க்க போகிறாரு. 3ஆம் இடத்துலையும் சனி தைரிய ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால நீங்கள் என்ன ஒரு முயற்சி எடுத்து வச்சாலும் சரி, தொழில் ஆரம்பிக்கணுமா ஸ்டார்ட் பண்ணலாம். வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? ஆரம்பிக்கலாம். ஒரு பிரான்ச்சுக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆரம்பிக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்கள், ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருப்பீங்க, இன்னொரு பிரான்ச் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும், இன்னொரு இடத்துல கிளையை ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும். இரண்டாவது தொழில் பண்ணணும்னு ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அது நடந்திருக்காது கண்டிப்பாக. ஆனால் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு நீங்கள் கடன் வாங்கியாவது இரண்டாம் தொழில் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். ஒரு இடத்துக்கு 2-3 இடம் பிரான்ச் ஆரம்பிக்கிறது அருமையாக இருக்கும். இந்த வருஷம் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க இந்த வருடம் தனுசு ராசி நேயர்கள். அந்த 3ஆம் இடத்துல இருக்க சனி ஒரு யோகமான சனிங்க, அற்புதமான விஷயங்களை கொடுப்பார், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதேமாதிரி உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்களா, அவங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும். தம்பி தங்கச்சியோட ஆதரவு கிடைக்கும், அவங்களோட சப்போர்ட் கிடைக்கும் இந்த வருடம். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்கள், தம்பி தங்கச்சியோட ஆதரவு சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஏதோ ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடச்சிருங்க. நல்லது நடக்கும். மொத்தத்தில் சொல்லப்போனால் நல்லது நடந்துடும். கலைத்துறையில் இருக்கீங்க, சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் இந்த வருடம் நல்ல முன்னேற்றம், ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடச்சிரும் உங்களுக்கு. சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு இதெல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. அதுமாதிரி வந்து பாருங்கள், அந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, செல்வ செழிப்போட காசு பணத்தோட இந்த வருடம் வாழ போகிறீங்க. பணத்தை பார்க்க போகிறீங்க. பணமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த ஒரு 7.5 வருஷமாக நீங்கள் சேர்த்து வச்சிருக்கவே முடியாது கண்டிப்பாக. எல்லாமே விரயம் தான், எல்லாம் செலவு செலவு செலவாக தான் போயிருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் நல்ல விஷயங்களுக்காக, சுப விஷயங்களுக்காக மட்டும்தான் செலவு பண்ணுவீங்களே தவிர தேவையில்லாத விரயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. இந்த வருடம் அருமையாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும், கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும், தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கும், ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மாற்றமும் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம் தான் இந்த 2024ஆம் ஆண்டு. உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். மே மாதம் 1ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு குரு வந்துடுவார். புதன்கிழமை, அதாவது பார்த்திங்கன்னா புதன்கிழமை உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை மதியம் 1 மணி அளவில் gurupeyarchi நடக்கும். அந்த குரு 6ஆம் இடத்துக்கு வர குரு உங்களுக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கொடுத்துருவார். ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை விரைஸ்தானத்தை பார்க்குறார், ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த வந்து பாருங்கள், 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம் குருக்கு வந்து அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு அவரோட பார்வை அற்புதமாக இருக்குங்க. குருக்கு வந்து பார்வை 5 7 9 3 பார்வை. அப்போ 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால சொந்த தொழிலில் இருக்கவங்க, வியாபாரம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் பணம் அதிகமாக உங்களுக்கு கையில் புரள போகுது. பணத்தை பார்க்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, சேர்த்து வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா கர்மஸ்தானம் 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். தொழில் ஆரம்பிக்க முடியல, நாங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்க சார், நாங்களும் அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும், நாங்களும் முதலாளி ஆகணும், நாங்களும் நல்ல விஷயங்கள் பார்க்கணும், எங்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும்னு அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துலேயும் வருத்தத்துலேயும் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் உங்கள் கனவு நிறைவேற போகுது. சொந்த தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க, சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் படிப்படியாக நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை மாறும். இதெல்லாமே நடக்க போகுதுங்க, பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா 3ல் சனி இருக்கார். அதனால தான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன், 3ல் சனி இருந்தாலும் முயற்சியை உங்களுக்கு தூண்ட வைப்பார், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவார். தோல்வி கிடையாது, வெற்றி மட்டும்தான். இப்போ 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு ஒரு யோகமான ஒரு குருவாக உங்களுக்கு இருக்கும். அது 10ல் வேறு கேது இருக்கார். உங்களுக்கு தொழில் மாற்றம், தொழிலில் வந்து இடம் மாற்றம், வேலை மாற்றம், இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா 6ல இருந்து தானே குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வேலை இல்லாமல் இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு, நிறைய பேர் தனுசு ராசி நேயர்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, பணப்பிரச்சனையில் இருக்கீங்க. அது எல்லாமே இந்த வருஷம் கம்மியாகும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பாருங்கள், வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்துருவார். அதுக்காகவே அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாருங்க. அது ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னு வேலை வாங்கி கொடுத்துருவார். வேலை வாங்கி கடமைப்பட்டவர் அவர். 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவார். உங்களுக்கு எதிர்பார்த்த வேலையெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு வேலையில் மாற்றம்னு நினைக்கிறீங்களா? வேலை மாற்றம் வரணும், வேலை மாற்றம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வேலை மாற்றம் வந்துடும் உங்களுக்கு. ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ப்ரொமோஷன் கிடச்சிரும் உங்களுக்கு. இதெல்லாமே நடக்கும் இந்த வருஷம். 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு யோகமான குருவாக உங்களுக்கு இருக்கும். தொழிலில் முதலீடு போடலாம், தாராளமாக நீங்கள் முதலீடு போடலாம். தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்படாது. இந்த வருடம் நிச்சயமாக லாபங்கள் கிடைக்கும். சுபவிரயங்கள் தான் உங்களுக்கு இருக்குது தவிர தேவையில்லாத நஷ்டங்கள் 2015க்கு அப்புறம் நிறைய விரயங்கள் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பயப்படவே பயப்படாதீங்க. 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து பாருங்கள், சுப முதலீடாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ 12ஆம் இடத்தை சனி பார்த்துட்டா தேவையில்லாத விரயங்கள் இருக்கும், விரயமாக தான் போகும். தேவையில்லாத விஷயங்களுக்கு விரயம் பண்ணுவாங்க. 12ஆம் இடத்தை குரு பார்த்துட்டா நல்ல விஷயங்களுக்காக விரயம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். நல்ல விஷயத்துக்காக மட்டுமே விரயம் பண்ணுவீங்க. தொழில் ஆரம்பிக்கிறதுக்காகவும், தொழிலை முன்னேற்றம் பண்ணுறதுக்காகவும், தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காகவும் தான் செலவு பண்ணுவீங்க தவிர தேவையில்லாத விரயங்கள் இருக்காது. திருமணம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு, கிரகப்பிரவேசம், அந்த வளகாப்பு பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டுமே செலவு பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஃப்ரிட்ஜு கெட்டு போச்சு, வாஷிங் மிஷின் கெட்டு போச்சு, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிவி மாற்றணும்னு நினைக்கிறோங்க சார், ஏசி மாற்றணும்னு நினைக்கிறோம், ஏசி வாங்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சுபவிரயங்கள் தான். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் செலவு பண்ணலாங்க, அற்புதமாக இருக்கும். கேட்ட கடனும் உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த கடன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான ஒரு வாழ்க்கை, தரமான ஒரு வாழ்க்கை இந்த வருடம் நீங்கள் வாழ போகிறீங்க. எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு நடந்துடும். சரிங்களா? 3ஆம் இடத்துல இருக்க சனியும் 6ஆம் இடத்துல இருக்க குரு கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை தான் செய்யும். தேவையில்லாத விஷயங்களுக்காக விரயம் பண்ணவே மாட்டீங்க. அதில் கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? நல்லபடியாக இந்த வருஷத்தை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்காங்க, ராகு கேது எங்கே இருக்காங்க, என்ன அமைப்பில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, அவங்க வயசு என்ன, உங்கள் வயசு என்ன. தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் இருப்பீங்க. என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, உங்கள் வயசு என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்களா, உங்களுக்கு உயர்கல்வி எப்படி இருக்கும், சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த துறை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் ஜொலிக்க முடியும், ஜெயிக்க முடியும், உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், எந்த வேலையில் நிரந்தரமாக இருப்பீங்க, பர்மனெண்ட்டாக இருப்பீங்களா இல்லை டெம்பரவரியாக தான் இருப்பீங்களா, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதியோட நிலைமை, ராசிநாதனோட நிலைமை, குருவோட நிலைமை, சனி ஆயுள்காரகன் சனி, தொழிலுக்கு அதிபதி சனி தான். இப்போ இந்த கிரகத்தில் வச்சு பார்த்தா தான் நம்ம 100% நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். பர்சனல் ஹாரோஸ்கோப் தான் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.